சின்னதாக தான் இருக்கும் ஆசை.
ஏய் என்ன அப்படி தெளிவா சொல்ற? சின்னதா தான் இருக்கும்னா
ஆசை. ஓ
நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு பகீர் பகீர் பகீர்.
நானெல்லாம் தெளிவாக தான் பேசுறேன். நீங்க உங்களுக்கு எண்ணம் சரியில்லை.
ஓ, எங்களுக்கு நீ கரெக்டா தான் பேசுற, எங்களுக்கு என்ன தெரியல.
நான் என்னமோ கோயிலுக்கு தான் போறேன்.
ஆ,
பார்க்கும்போது நீங்க என்னத்துக்கெல்லாம் பாக்குறீங்க? அப்போ சுடிதார் போட்டிருந்தேன் என்ன, உள்ள என்ன போட்டிருந்தேன் என்ன, உங்களுக்கு என்ன நோகுது?
மூலஸ்தானத்தை மட்டும் பார்த்துட்டு வான்றியா?
மூடினு வாயானாக்கா மூலஸ்தானம் என்ன கறி இருக்குது, அங்க என்னம்மா இருக்குதுன்னு.
அப்படி உன்னை பார்த்த உடனே ஆசை
ஆ வருமா? என்னப்பா எத்தனை பேருக்கு என்ன பார்த்து வந்துக்குது தெரியுமா?
என்னது?
ஆய்
போ சனி பிடிச்சுவினே பாத்தியம்மா, என்னோட ஆசை வந்திருக்கு.
இப்ப அந்த அம்மாவுக்கு கூட வந்ததுதான், போய் தான் வந்துச்சு. கம்முன்னு வாயா. பாத்தியா போய் வந்துச்சான்.
உன்னை பார்த்த உடனே என்ன ஆசை? மச்சா மச்சா
ஆமா
ஏ மச்சா ரெடியாயிட்டாளா குட்டி?
உனக்கு என்னடா வாந்தி பாரு, இவ்வளவு நேரம் ஓம் போட்டானோ ஒரு புள்ள வந்து மச்சான் மச்சானோ நல்லா இருக்குது பீத்திக்கார.
அதுதான் கரெக்ட், அப்படிதான் சொல்லணும்.
எப்பத்தா வருவீங்க ஏ உள்ளோ ஏங்குது
இருமா கொஞ்சம் வாட்டர் ப்ராப்ளமா இருக்கு.
அந்த ஒரு நொடிக்காக ஏ உசுறு வாழுது.
ஏய் அப்பா எப்பா தர்பூசணி பழம் இதெல்லாம் ஒரு என்னமோ ஏதோ மேட்டில் ஏறுற வண்டி ஆகும்.
ஏய் மொட்டையா கம்முனுக்கு சுண்ணி முன்னு அடிச்சு போட ஒட்டா சரியா?
கம்முனேரியானா கொஞ்சம் விட்டு அறுத்தா கூட ஏதோ பிரச்சனை இல்லை. ஒட்டா அறுத்துட்டா வளராது போயிரு போகுது.
ஏ மச்சா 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 ஆசை மச்சானே, ஆசை விட்டட உண்மை மச்சான் நேச மச்சானே.
பரதேசாலே எர்த்துக்கிற மலை ஏறத்துக்கு எர்த்துக்கிறத அடிச்சு சாக போற.
பக்கமா போறான், அதை பார்த்தாலே உனக்கு பயம் எடுத்துக்க மாட்டேங்குது.
குட்டியா
இடுப்புல பாக்கலையே. பார்த்து ஒரு வாரம் காய்ச்சல படுத்திருந்தான். பார்க்காதடா டேய், உனக்கு தான் காய்ச்சல தெரியுது.
நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு உறவுக்காகத்தான்.
நான் கண்விழித்து காத்திருந்தே வரவு பார்த்தான்.
சொன்னாரு பாரு, அவர் பார்த்தது வீட்டுக்கு வந்து.
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு போகுது.
யாரா யாரா?
மதாளக்காரனை கூட்டின்னு வாங்கன்னு இவனை பம்பக்காரனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
அவன் எப்படி அடிக்கிறான்?
ஏதோ ஆடி மாதம் காவடி கடிக்கிறாரு. பம்பன் பண்ண.
ஆரோகரா முருகா. சரிடா, டேய் அவனை விடு. ஏன் போய் பார்த்தாலே காய்ச்சல் வந்துருச்சு?
என்ன குட்டியா?
பொம்பளைங்க பக்கம் போய் பார்த்தாலே உனக்கு ஏன் காய்ச்சல் வந்துருச்சு?
ஆனா நான் பார்த்தது பளிச்சுன்னு இல்லை, அதுக்கு காசு.
முன்னதான் ஏற்கனவே
ஏய்
ஆ
பார்த்துட்டு ஒரு வாரம் உடம்பு சரியில்லாத இருந்த.
ஏய், யாரி அவன்? தேவடியால கொல்ல முடியும்.
ஏம்மா நீ காட்டாத, நீ காட்டாவே உனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு.
அங்கே வச்சிருக்கிற மாஸ்க்கு.
ஆ சரி, நீ வாடி தேவடியா.
ஏய் டாபரு, ஏய் யாரு தேவடியா?
தேவடியா யாரு டாபரு? அப்ப நான் முன்ன பின்ன உன்னை கூட்டி கொடுத்துக்கிறேன்னா என்ன டாபருன்ற?
யாரு தேவடியா? அப்ப
ஏய் டாபர்னா கூட்டி கொடுக்கறதுக்கு தான், அதனால தான் தேவையா.
அப்ப நான் எத்தனை நாள் நான் தேவடி வேலை பார்த்துருக்கிறேன்? நான் என்ன எத்தனை நாள் நான் தேவடி வேலை பார்த்துருக்கேன் நீ?
அப்ப எத்தனை நாள் என்ன டாபரை பாத்துக்கிற? என்ன எத்தனை நாள் டாபர் நிக்கிற?
ஏய் அட்டன் டோரிக்கு அந்த வழியா கொல்லான போற.
போடுமா, அப்ப என்ன நேரம் ஆகுதா பாக்குறேன்.
ஆனா உன்னை திருப்பி யாரும் எதுவும் கேட்க முடியாத தாயா நீ பேசுற பேசுக்க.
ஆ
ஆ ஆ ஆ
சரி வாங்கன்னா வணக்கம்.
சரிம்மா, அப்படி வணக்கம் வணக்கம்.
எழுது வண்டியா?
பாரு, அவருக்கு எழுந்து வந்துருச்சு.
உன்னை பார்த்ததும் அவரு எழுதுக்கு சாமா எழுந்து வந்துட்டாரா?
சரி, அது வேலை.
ஏதாவது ஒண்ணு அவனுக்கு காமிச்சிட்டு போற, அவனுக்கு காய்ச்சல் வந்துடும்.
ஏன்னா ஆனா எதனா கொடு, முத்து மட்டும் கொடுக்காத,
ஐயோ
மிஸ்டேக் ஆயிரும்.
சரி விடுங்கள்.
ஆ ஆ
அதாவது நகைச்சுவை என்பது சிறிதளவு, சரியா?
சிறிதளவு. ஆ சரி.
எந்த நாடகமா இருந்தாலும் கதை நாடகம் இருக்குது, காமெடி நாடகம் இருக்குது.
ஆ
இது வந்து கதை நாடகம்.
காமெடி நீதாம்மா.
கதை நாடகமாக இருந்தாலும் சிறியதாகவே நகைச்சுவை.
ஆ சின்ன நகைச்சுவை.
என்ன எல்லாம் தூங்கிட்டு இருக்க சின்னதா அப்படி நகைச்சுவை பண்ணாதான் சிறு சின்ன ஜாலியா நாடகம் பார்க்க முடியும்.
எல்லாம் அந்த வாத்தியார் சேர்க்கு சரியில்லை நாட்டுக்கு.
ஆமா.
என்ன சொல்றதுமா?
ஆ ஆ
அதற்காகவே சிறிதளவு. அதுக்காக நீ ஓவரா இடம் வச்சுக்க கூடாது.
சரிம்மா.
நாயை பூசு பூசுனா வாய் நக்குமா, அந்த மாதிரி நாயை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்கணும்.
நாய் நக்கிற மாதிரி இருக்குதுன்னா உந்து எப்படி இருக்கும் சொல்லு.
ஏய் என்ன என்ன எதுவும் சொல்லல?
ஆ நான் போய் உன்னை சொல்லுவேன், நாயே சொன்னேன்.
சரி சரி சரி, நல்ல பிள்ளை. அப்படி வணக்கத்தற்காக இருக்கட்டும்.
ஆ சரி.
இருந்த போதிலும் மாபெரும் மக்கள் சபை இதுக்கே நான் வந்தது.
ஏய் அதுலடா.
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? பூச்சி வருதா? எங்க என்ன நெஞ்சிலையா? எங்க மேல பிரச்சனை இல்லை, கீழே பிரச்சனை.
மனமகெல்லாம் ஜெட் இன்ஜின் மன. ஓய், எதனா ட்ரை பண்றியா?
ஏழை பத்திர ட்ரை பண்ணி கேட்கலாம். அந்த நக்கன மகன் நான் போவனா?
ஏய் யாங்க ஏய் யா
ஆ
மூணு மாசம் மூணு மாசம் எனக்கு ஆம்பளை இல்லாம திண்ணையில கவுந்து படுத்திருந்தாலும் அந்த நக்கன மகன் நானும் போக மாட்டேன்டா.
ஆ சரி விடாமா, மூணு மாசம் கழிச்சு கூட தை மாசம் போவ.
ஏய் பையா, ஏய் எங்கிட்ட வர சொல்றான் நாங்க எங்கிட்ட
ஏய், ஏன் பொங்கல் ஆஃபர்ல அனுப்பிச்சு விடுறேன். சரி.
சரி, அப்படி இருந்த போதிலும் மாபெரும் மக்கள் சபை அல்லவா?
ஆ ஆமா. ஆ ரைட்.
சபை முன்பதாகவே அடியார் தோற்றம் வந்திருக்கிற பொழுது, அம்மா நான் யாரு, என் பெயர் என்ன, நான் எப்பேற்பட்டவள், நல்லவளா,
ஆ ஆ ஆ ஆ வாய மூணு நைனா என்ன அப்படி வாயை திறந்துன்னு பாக்குற போட்டுக்குள்ளியா? சரி.
நான் நல்லவளா இல்ல கெட்டவளா, ஆனவளா ஆகாதவளா, வந்தவளா வராதவளா, இதெல்லாம் கேட்டடைய புண்டவாய் மகனே.
ஆ ஆமா. ஆனவளா? ஆ ஆ வராதுலா. என் வாய் அப்ப என்ன என் வாயை பார்த்தா பொண்டு வாய் மாதிரி என்ன பார்க்காதவங்களாம் பார்த்துக்குவாங்க.
ஏய் ஏய்
காட்டு பார்க்கலாம்.
இதுக்கு மேல நானே இருப்ப என் வாயை பிடிக்கிறதா நானே பார்க்கறேன்.
இந்த வாடா ஒரு போட்டோ பிடிச்சிக்கலாம்.
தம்பியா, ஏ தம்பி, என்ன தெரியாத போச்சடா டேய்.
ஐய்
இல்ல வாயில விட்டு அடிச்சு பாரு.
ஆனா பப்புனுக்கு தெரியாத போயிடுச்சே. ஓய்
பரதேசி
பவுலியா தெரியாத போயிடுச்சடா.
தெரிஞ்சதா வாயில அடிச்சு.
ஆ அதான் வந்துட்டேங்க வந்துட்டேங்க வந்துட்டேங்க.
சரி சொல்லுமா.
சரி, இப்படி இருந்த போதிலும் நான் யார், என் பெயர் என்ன?
ஆ ஆ சொல்லுமா.
சரியா? ஓடி வர நான் அதிரூபே மோகனிப்பேன் நான் வந்தேன். எங்கம்மா
வந்து
பொய்யாரமாக சிங்காரமாக அதிரூப மோகனிப்பேன் மாறே. அதிரூபே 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 அதிரூபே. மோகனி வந்தேன் அதிரமான ஜோதிக்கே. மோகனி வந்தேன் அதிரமான ஜோதிக்கே. அதில் கொண்டாலை போல முத்து மாலை இந்த நாட்டிலே மறை.
அன்பில இந்த நாட்டிலே. கண்ணே, நான் யார் தெரியுமா?
ஆ, யாரு?
நான் தான், நான் தான், நான் தான் மோகினி.
நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்க தான்.
ஏடாப்பா என்னத்துக்குடா?
வாயே தார, வாயே தார, நான் வாய்க்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன்.
எதுக்கு இந்த உருவம் என் வாய்க்குள்ள ஒளிஞ்சிக்கிறதாடா?
ஆ
ஒரு மனுஷாச்சி வேணாமா?
யா வாயில மோகினி வந்துட்டுதான்டா.
ஏன் அப்படி சொல்ற? டே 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 மோகினின்னா ஏன்டா அப்படி பயப்படுற குட்டியா? இந்த காலத்துல மோகினின்னா பயப்படலாமா?
மோகினின்னா எனக்கு கம்முனேராயோ.
யா
இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி அப்படிதான் பன்னெண்டு ஒரு மணி எங்குக்கும் நான் புளியா மரத்துங்களை படுத்துன்னு.
ஆ ஆ ஆ
இந்த மோகினி வந்துச்சு பாரு, வந்து நெஞ்சு மேல ஒரே மாரி படுங்குன்னு புடுங்குச்சுடா.
ஆ அடப்பாவி.
ஒரு படி மூத்திரம் குஞ்சிலேருந்து இது புர்ருன்னு மேலுக்கு போச்சு பாரு.
ஆ ஆ
பயத்துல ஆன்னு வாயை திறந்ததையா ஒரு மூத்திரம் என் வயலே தூந்துருச்சு.
ஆ பரவாயில்ல, அப்படியே ரீசைக்கிள் பண்ணிட்டுக்குமே.
ஆனா உன் மூத்திரம் உன் வாயில தான் வந்துச்சு.
பரவாயில்ல குட்டே.
எனக்கு அதுக்கே பையன் திருப்பணம் எங்கடா என் மூத்திரத்தை நானே குடிக்கிறது.
டேய், நீ பார்த்த மோகினிக்கு இது பார்த்தியா?
ஆமா
அந்த மோகினி அது காலை நல்லா பார்த்தியா?
ஆமாண்டா, அதுக்கு புதி பின்னாடி இருந்துச்சு.
குதிங்காலு பின்னாடி குதி கிதி ரெண்டு செருப்புல அடிச்சு போறதாயலி. குதிங்காலு பின்னாடி இப்படி திரும்பி நின்னுச்சா? இப்ப நார்மலா எல்லாரும் இப்படி நடப்பாங்களா?
வா ஆமா
அது கால் இப்படி பின்புறமா இருந்ததா?
ஆ பொத்துக்கு பாரு.
இதுக்கு பாடுற குட்டி எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஏ குட்டி, ஏ குதி முன்னாடி இருக்குதுடா.
ஆ டேய் குதிங்காலுன்னு சொல்லி தொலை. குதிங்காலு முன்னாடிக்குதா?
ஆ அதேதான்.
அப்பனா இது மோகினின்னு பேர் வச்சுனுக்கிற ஒரு மனித இனம்.
ஆ ஏம்மா யாரும்மா நீங்க இப்படி வந்துக்கிறீங்க? எந்த ஜந்து நீங்க?
ஜந்துவா?
மாதவா, சகியா,
எப்ப ஜிவி பிரகாஷ் அமைதியா இருப்பா.
மாதவா, சகியா.
இது என்ன ஒரு பக்கம் ஆட்டம் ஆடுறாங்களா? மம்மனேர் ஆட்டினாலாம் முடிஞ்சு போகுது. ஏம்மா ஒரு பக்கம் பார்த்தா ஆம்பளை மாதிரி சகியான்னு, ஒரு பக்கம் பார்த்தா மாதவான்னு.
ஆஹா, ஹாய், அப்படியா
இது என்னடா காக்கா முடுக்குதப்பா?
அப்படியா?
இது இப்போதான் பேபி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுது. ஏம்மா ஒரு புறம் பார்த்தாலும் இந்த திக்கிலி மாதிரி தான் பண்ணக்கூடாது. ஒரு புறம் பார்த்தால் ஆண் குரல், ஒரு புறம் பார்த்தால் பெண் குரல்.
ஆண் குரல், பெண் குரல்.
நீங்கள் ஆணா இல்ல பெண்ணா இல்ல ரெண்டும் சேர்ந்ததா?
ஆஹா, பெண்ணா? ஏய், கை தட்டக்கூடாது, சரியா?
சரி
விளம்பரப்படக்கூடாது.
ஆ
எங்க குருபாய் கோச்சுக்குவா பொட்டிக்காட்சி, எங்க ஆயாவா.
கவலைப்படாதீங்க, நாங்க நாங்க அனுப்பி விடுறோம்.
அப்படியானாலும்.
ஏங்க நான் கூட உதவி பண்ணுங்க ஆபரேஷன்.